ஹாய் நண்பா, வணக்கம். டே த்ரீல ரெண்டாவது ரவுண்டு மேட்ச் யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா Karimangalam versus S team. So Karimangalam toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. எஸ் டீம் பார்த்தீங்கன்னா பேட்டிங். இந்த மேட்ச்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணோம், ரெண்டு over power play. First over power play, ரெண்டு ஃபீல்டர் வெளியே. முதல் ஓவர் முதல் பந்து பிரகாசமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இங்கே பேக் திசையில் பைஸில் ரெண்டு run. What a ball, extra bounce dot, நல்லா இருக்கு பார்க்கவே. ஸோ கமிட்டியில் பார்த்தீங்கன்னா பிச்சு டெய்லியுமே ரெடி பண்ணிடுறாங்க. ஸோ செம்மையாக இருக்குது பார்க்கவே, கோடுலாம் போட்டு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து டாட். ஸோ இங்கே ரெண்டு அம்பையர் டிஸ்கஸ் பண்ணி விக்கெட் கொடுத்துருக்காங்க. பேட்ஸ்மேனும் நடந்துட்டார். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் நண்பர் இளங்கோ. நல்ல ஒரு கட் ஷாட் அங்கே, நல்ல ஃபீல்டு. ஸோ விட்டிருந்தால் கண்டிப்பாக பவுண்ட்ரியாக மாறி இருக்கும்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
ஒரு சிங்கிள்.
இப்பந்திற்கு
ஸோ ஸ்ட்ரைக்கில் ரியான். பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டாட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்றே முடிய வேண்டிய மேட்ச்சு மழையின் காரணமாக இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. இந்த பால் நல்ல ஒரு கட் ஷாட்டுக்கான முயற்சி அங்கே. ஸோ கையிலே போய் சிக்கிருக்கு ஸ்ரீராம் கையில்.
விக்கெட்.
ஸோ முதல் ஓவர்லேயே ரெண்டு விக்கெட் இழக்கிறாங்க எஸ் டீம்.
விக்கெட் எடுத்துட்டாங்கப்பா.
ஸோ ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
ஓவர்.
மூணு ரன் அடிச்சிருக்காங்க, ரெண்டு விக்கெட்டை இழந்து. ரெண்டாவது ஓவரை போட அறிவு ஸ்ட்ரைக்கில் இளங்கோ.
இரண்டாவது ஓவரின் முதல் பந்து.
ஸோ இந்த ஓவருக்கு மூணு ஃபீல்டர் வெளியே இருக்கணும். ஒரு கட் ஷாட் அங்கே,
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து. ஒரு ரன்னா, இரண்டு ரன்னா? இரண்டு ரன்னுக்கு வாய்ப்பு.
இரண்டு ரன் புஷ் பண்ணிட்டாங்க.
இரண்டு ரன்
அதே திசையில்
பரிசுக்கு தகுதி பெறும்.
அதே ரெண்டு ஃபீல்டர் விரட்ட, அதே இரண்டு ஓட்டங்கள். அக்ராஸ் நல்ல ஷாட்டுங்க அங்கே.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ ஆறு லைனில் கொடுத்துட்டாரு. முதல் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இளங்கோ. ஒரு கட் ஷாட் அங்கே, கீப்பர் மிஸ் பண்ண. சிங்கிள், வித்தே கொடுக்காத பந்து டாட்.
டாட்.
ஃபஸ்ட்டு மேட்ச்சை நல்லா ஃபயராக போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. நல்ல ஒரு ஷாட் அங்கே, கண்டிப்பாக சிங்கிள் மட்டுமே வாய்ப்பு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள் ஓவர். ஸோ பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க எஸ் டீம், ரெண்டு விக்கெட்டை இழந்து.
இரண்டு விக்கெட் இழப்பிற்கு.
பவர் பிளே கம்ப்ளீட் ஆகுது. அஞ்சு ஃபீல்டர் வெளியே இருக்கணும். ஸோ மூணாவது ஓவரை போட மணி. சுவிட்சிட் முயற்சி, Leg bye single. இங்கே பாருங்கள், நிறைய பட்டாம்பூச்சி பறக்குதுங்க.
ஒரு ஒரு ரன் ஒரு ரன்.
ஸோ ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாரிலாம் பட்டாம்பூச்சி பறக்கிறது. ஸோ நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல. பவுலிங், பேட்டிங், பட்டாம்பூச்சி, ஒரு டிஃபென்ஸ். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள் பாலு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இப்பந்திற்கு இரண்டு ரன்கள் வாய்ப்பு.
இங்கே பாருங்கள் ரெண்டு ரன். நல்ல ஒரு ரன்னிங்.
ஆம்,
ஸோ வெயில் ரொம்பவே அடிக்குது காலையிலே. ஸோ இங்கே வந்த திசையிலே கீழே கிடக்கா.
சிறந்த முறையில் லெக் சைடு அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெறுமா?
அங்கே பிடிப்பாரா மாட்டாரா? இல்லைங்க, நல்ல ஒரு ட்ரை, பவுண்ட்ரி.
ஆ, இந்த பந்திற்கு நான்கு ரன்கள்.
தனது அணிக்காக இளங்கோ நல்லாவே விளையாட்டு இருக்காரு. வர்ற திசையிலே நல்லாவே ப்ளே பண்ணுறாரு இளங்கோ.
இளங்கோ சிறந்த முறையில்
ஸோ கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை வர்ற அறிகுறி தான் இது. சீக்கிரமாகவே மழை வரும்னு நினைக்கிறேன். குட் ஷாட்டுங்க. ஒரு பெரிய ஷாட் அடித்தோடனே கீழே தட்டுறாரு இளங்கோ இங்கே கேப்பில். ஸோ நிறைய ரன்னு பெரிய ஷாட்லேயே எடுக்கிறாரு, பொறுக்கியும் எடுக்கிறாரு.
இரண்டு ரன்கள், இரண்டு ரன்கள்.
Good batting for Ilango. தென் ஒரு டிஃபென்ஸ். இந்த பால் ஸ்ட்ரெயிட் திசையில். ஸோ இங்கே run out chance. So direct hit. So அங்கே not out கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க பவுலிங் டீமில். இந்த பாலு டிஃபென்ஸ். சிங்கிள் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்குவார் இளங்கோ. ஓவர் மூணு ஓவர் முடிந்த நிலையில் இருபத்தி ஏழு ரன்கள் எஸ் டீம். நாலாவது ஓவரை போட ஸ்ரீராம். ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஸ்டாஃப், சிங்கிள். இவர் பார்த்தீங்கன்னா சுவிட்சிட்லேயே இருக்கார். இந்த பால் சுவிட்சு திரும்ப வரேன்னு சொல்லி பார்க்கலாம். இல்லை, நல்ல பால் டாட், திரும்பலை. நம்ம கெஸ்ஸிங் மிஸ் ஆயிடுச்சு. இந்த பால் சுவிட்சிட்டு திரும்பியிருக்காரு. நான் ஃபர்ஸ்ட் பால் திரும்ப வரேன்னு நினச்சேன், இந்த பால் திரும்பியிருக்காரு. இருந்தாலும் டாட். நம்ம கெஸ்ஸிங்கில் கொஞ்சம் மாற்றம். Again dot ball. So good bowling for Sriram. நல்லா போட்டுன்னு இருக்காரு. ஒரு ரன்னை கொடுத்து மூணு பால் டாட்டா போட்டுருக்காரு. ஸோ ஃபுல் டாஸ் அங்கே run out chance, misfield. So இங்கே நல்ல ரன்னிங்க இளங்கோ. ரெண்டு ரன் புஷ் பண்ணிட்டாங்க இங்கவே. இது வரைக்கும் மூணு ரன் போன நிலைமையில் இந்த பால் டாட். ஓவருங்க. நாலு ஓவருக்கு முப்பது ரன். இந்த ஓரம் மூணே ரன்ல போட்டு முடிச்சிருக்காரு ஸ்ரீராம். நல்ல ஒரு பவுலிங். அஞ்சாவது ஓவரை போட நவனி ஸ்ட்ரைக்கில் இளங்கோ. கடைசி பன்னெண்டு பந்து. ஃபர்ஸ்ட் பால் பெரிய ஷாட்டுக்கு போகிறாரு, டாட். ஸ்டெப் அவுட் பண்ணி நல்ல ஒரு அடி, புயல் வேகத்தில் நல்ல ஃபீல்டு, சிங்கிள்.
குத்தி போட்ட பந்து கொலை பண்ணாமல் விட்டு இருக்காருன்னு சொல்லலாம். டாட். நல்ல ஒரு கட் ஷாட். இந்த பால் சிங்கிள் மாற்றிருக்காங்க. இந்த பாலில் ஒரு பெரிய ஷாட் வருமா? ஸ்லோயர் ஒன்றுங்க. ஐடியா பந்து டாட். ஒய்டு பாலை வெரைட்டி. எங்கேயா போகுது பால்? ஓ, இங்கே இருக்கா? ஒன் பவுன்ஸ், டூ பவுன்ஸ், பவுண்ட்ரிங்க. நல்ல ஒரு ட்ரை இருந்தாலும் பவுண்ட்ரி தேவையான ஒரு பவுண்ட்ரி இவங்க பேட்லேருந்து. ஸோ அஞ்சு ஓவர் முடிந்த நிலைமையில் முப்பத்தி ஆறு, தேர்ட்டி சிக்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஓவர் முதல் பந்து. டிஃபென்ஸ் அங்கே இல்லைங்க, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா பவுலிங் போட்டு முன்னாடி தான் வருவாங்க, பின்னாடி போக முடியாது. ஒரு சிங்கிள்.
இந்த பந்து
ஸோ ஒயிட் ப்ளஸ் பைஸில் ஒரு சிங்கிள்.
White plus one.
நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
சிங்கிள்.
சிங்கிள். ஸோ கடைசி ஓவர் பெரிய ஷாட்லாம் எதிர்பார்க்கலான்னு பார்த்தா இன்னும் ஒரே ஒரு பெரிய ஷாட் கூட எதுவுமே வரல. ஸ்டெப் அவுட் அக்ராஸ் அங்கே ஸ்ரீராம். நல்ல ஃபீல்ட். Two run.
அங்க வந்து சிற
குட் ஷாட்டுங்க. ஸ்ட்ரெயிட்டில் அங்கே ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல. ஸோ விக்கெட். நல்ல ஒரு பேட்டிங் ஆனால் இருந்தாலும் அவர் பங்குக்கு அடிச்சிட்டாரு இளங்கோ. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ரெடியாக இருக்கிற பாலுக்கு அக்ராஸ். ரன் எதுவும் ஓட வேணான்ட்டாரு. Dot ball. கடைசி ஒரு பந்து அக்ராஸ் இங்கே சிங்கிள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு target for Karimangalam. Second innings start ஆச்சு. முதல் ஓவர் முதல் பந்து நல்ல ஒரு ஷாட் அங்கே கேப்பில்.
நான்காகுமா இல்லை?
பால் ஸ்டாப் ஆயிடுச்சு.
சிறந்த ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு இந்த பந்திற்கு பந்திற்கு இரண்டு.
இரண்டு ஓட்டங்கள். முப்பத்தி ஆறு பாலுக்கு நாற்பத்தி நாலு ரன் விளையாடணும். ஸோ டிஃபென்ஸ் சிங்கிள். அக்ராஸ் இங்கே single. Again defence single. Slower one. இங்கே கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கன் அங்கே.
தனது அணிக்காக விக்கெட்டை எடுத்துள்ளார்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க karimangalam. New batsman ஸ்ட்ரைக்கில்.
Single.
Okay okay.
So first ஓவரில் ஆறு ரன் அடிச்சிருக்காங்க karimangalam. ரெண்டாவது ஓவரை போட ரியான். ஃபர்ஸ்ட் பால் நல்லா வந்து stick line,
சிறப்பாக அடித்துள்ளார் இந்த பந்தை.
single, stick line dot.
இந்த பந்து இந்த பால் ஒரு ரன் மட்டுமா? அங்கே ஒரு சிக்ஸுப்பா. நல்ல ஒரு நூறு மீட்டர் சிக்ஸ்.
முதல் சிக்ஸ் நவனி பேட்டில் இருந்து.
இந்த இன்னிங்ஸோட முதல் சிக்ஸ்.
அஞ்சு பால் நல்லா போட்டுருந்தார்.
ஓவர்.
ஆறாவது பால் ஒரு சிக்ஸாக கொடுக்குறாரு ரியான். ஓவர்.
இரண்டு ஓவர் முடி.
ஸோ ரெண்டு ஓவருக்கு அவங்க அடித்த ஸ்கோரு பதினஞ்சு.
மேட்ச் இன்னும் ரெண்டு பக்கமே பக்கம்னு சொல்ல முடியாது.
பவர் பிளே ஃபினிஷ் ஆகுது.
நல்ல
மூணாவது ஓவர் முதல் பந்து
ஒயிட்
ஒயிட். ஃபர்ஸ்ட் பால் ரீ பாயிண்டில்
சைடு ஒரு சிறந்த தடுக்கப்பட்டு
சிங்கிள். அக்ராஸ் அங்கே
லெக் சைடில் அங்கே என்ன நடக்கும்? அங்கே ஒரு over throw, but backup பண்ணிட்டான்.
நல்ல throw, single. But ball dot, தேவையான ஒரு டாட். வைடு பாலை வெரைட்டி அங்கே.
இந்த பந்து
ஸோ பவுண்ட்ரி மிஸ்ஃபீல்ட்.
ஓ அங்கே ஒரு ஃபீல்டு அங்கே கார்னர்
அக்ராஸ் அங்கே சரியான த்ரோங்க, இருந்தாலும் இரண்டு ஓட்டம்.
ஆர்கானிக்காக இரண்டு ரன் மட்டும் அந்த பந்திற்கு.
ஸ்ட்ரெயிட் திசையில்
இந்த பந்திற்கு அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டர் மூலமாக ஒரு
சிங்கிள். மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு காரி. நாலாவது ஓவர் முதல் பந்து bowled, clean bowled.
ஒரு சிறந்த பவுலர்.
New batsman ஸ்ட்ரைக்கில் Sriram, two down batsman. So இங்கே ஒரு இன்சைட் எட்ஜ்,
அங்கே வந்து ஒரு சிறந்த ஃபீல்டர் மூலியமாக தடுக்கப்பட்டு இந்த பந்திற்கு
டூ ரன்.
இரண்டு.
நல்ல ball dot. Umpire signal wide. Re ball, good shot அங்கே.
இந்த பந்து அங்கே வந்து ஒரு சிறந்த ஆஃப் சைட் பவுண்டரி பா.
ஸோ இப்போ தாங்க பவுண்ட்ரியே போகுது. ஃபீல்டர் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்துக்கலாம். பவுண்ட்ரி
ஸ்ரீராம் பேட்ஸ்மேன்.
அதே திசையில் கொஞ்சம் தள்ளி
இந்த பந்து இரண்டு ரன்னு பெருமா.
அவங்க பாலே எடுக்கல. டூ ரன் சுவிட்ச் முயற்சி, சரியாக பேட்டில் கனெக்ஷன்.
இந்த பந்து நல்ல ஸ்கூப் ஷாட்பா. நான்கை பெருமா.
அவங்க பால் ஆனால் ட்ராவல் ஆகலை. ஸோ போயிடுச்சுங்க.
பவுண்டரி. தனது அணிக்காக மேலும் மேலும் பவுண்டரிகளை சேர்த்துள்ளார் ஸ்ரீராம்.
ஸோ தேவையான ஒரு பவுண்ட்ரி ஸ்ரீராம் பேட்லேருந்து ஓவர்.
இந்த பந்து ஃபோர்.
ஸோ karimangalam முப்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க.
thirty eight.
பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாலுக்கு ஆறு ரன்னு தான் ப்ளே பண்ணோம். ஐந்தாவது ஒரு முதல் பந்து பெரிய ஷாட், தரையோட தரையா
இந்த பந்து
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் ரன் மட்டும்.
இன்னும் நாலு ரன் அடிக்கணும்
தனது சரி வருகிற என வர வைக்கிறோம்.
ஸ்ட்ரெயிட் திசையில்.
அங்க boundary. Match ஓவர்ப்பா.
So match win by Karimangalam.
நல்ல பேட், நல்ல பேட்டிங். சீக்கிரமா முடிச்சிட்டாங்க.
So prize அடிக்கிறாங்க.
நான் தனது அணிக்காக பந்து அன்பளிப்பு அளித்த.
ஸோ நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.